வணக்கங்க. சட்டசபையில் நடக்கிறதெல்லாம் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? ஸ்கூலில் பேட்ச் போட்டு போவாங்க பிள்ளைங்களாம், பார்த்துருப்பீங்க. ஏன்னா அந்த ஸ்கூலுக்கு ஏற்ற பேட்ச் ஒன்று போடணும். அப்போ தான் அந்த ஸ்கூலில் இந்த பிள்ளைங்க இந்த ஸ்கூலில் படிக்கிறாங்கன்னு தெரியும். இப்போ வந்து ஐடி கார்டு மாதிரி போட்டுக்கிறாங்க. நான் படித்த காலத்துலலாம் பேட்ச் ஒன்று போடணும். அதுலேயும் வந்து டீம் இருக்கும், green team, red team, blue team. அந்த டீமுக்கு ஏற்ற பேட்ச் போடணும். ஆனால் இங்கே பாருங்க, சட்டமன்றத்தில் பிளாக் பேட்ச். அதுலேயும் பிளாக் பேட்ச்லேயும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இன்னொரு புது பேட்ச் ஒன்று வந்துச்சு, கிட்னி மாதிரி ஒரு இமேஜ் உள்ள பேட்ச். என்னங்க இது, கிட்னியை கொண்டு வந்து பேட்ச் மாதிரி போட்டிருக்கிறாங்க. எனக்கே ஆச்சரியமா இருக்கு அதை பார்க்கும்போது. உங்களுக்குலாம் ஆச்சரியமா இல்லையா? ஏன் இந்த கிட்னி மாதிரி அவங்க போடணும், எதுக்காக போடணும், ஏதாவது சிந்தனை பண்ணி பார்த்தீங்களா? அப்போ என்ன சொல்ல வராங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த சட்டசபையிலே ஆளுங்கட்சியினருக்கு, ஆளுமை செய்கின்ற மக்களுக்கு என்ன சொல்ல வருகின்றால், எதை புகுட்ட வருகின்றார்கள் என்பதை நாம் சற்று கட்டாயம் கவனிச்சு பார்க்க வேணும். என்னன்னா, கிட்னி திருடர்கள் நீங்க அப்படின்னு சொல்றாங்க. யாரை பார்த்து சொல்றாங்க? ஆட்சி செய்கின்றவர்களை பார்த்து நீங்களாம் கிட்னி திருடர்கள், கிட்னி திருடர்கள் மத்தியில நாங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறோம், அதை நல்லா பாருங்கப்பா, நாங்க கிட்னியை அணிஞ்சிருக்கிறோம் பேட்சா, நீங்களாம் கிட்னி திருடர்கள் அப்படின்னு சொல்லி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினர் இப்பொழுது ஆட்சி செய்து கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினர் பார்த்து அவங்க பார்வைக்கு இதை வைக்கின்றார்கள். இதனால நமக்கு என்னங்க அப்படின்னா, இன்னைக்கு அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு நம்ம போறோம், நம்ம ஜாக்கிரதையா இருக்கும். திடீர்னு ஒரு 4 நாட்களுக்கு முன்பதாக ஒருத்தனுக்கு கல்லீரலே போயிடுச்சு, செத்துட்டான் அப்படின்றாங்க. தனியார் ஆஸ்பத்திரியில சேர்த்திருந்தாங்களா, அப்போ அவன் நல்லா இருந்தான். ஆனா அரசாங்க ஆஸ்பத்திரியில சேர்த்த உடனே கல்லீரல் போயிடுச்சு அப்படின்றான். என்னங்க இது? இப்ப என்ன நடக்குது? சமீபத்தில் கரூர்ல நடந்தது. ஏறக்குறைய 39 பாடிய ஒரே ராத்திரியில போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் எந்த ஆஸ்பத்திரியில நடந்தது? ஜாக்கிரதை, அரசாங்க ஆஸ்பத்திரிகள் இப்படி செயல்பட்டு கொண்டு இருக்கின்றது, முந்தி போல் இல்ல. ஜாக்கிரதை, கிட்னி திருடர போறாங்க. அப்புறம் நீங்களும் பேட்ச் அணிஞ்சிட்டு போகணும் ரோட்ல போகும்போது. ஜாக்கிரதை, நீங்க பார்த்து நடந்துங்க. அப்படிதான் இந்த ஆட்சி இருக்கிறது. ஜாக்கிரதையா இருங்க மக்களே. உங்களை இந்த காணொலியில் சந்தித்தது மிக நலமாய் இருக்கின்றது. நீங்கள் வாழும் இந்த தமிழ்நாட்டில் ஜாக்கிரதையா வாழணும்னு சொல்றதுக்காக தான் இதை நான் சொல்றேன். நன்றி, வணக்கம்.